அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில், தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் ஒரு அரசு பள்ளியில் கட்டிடம் இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த மாதிரி பல கட்டிடங்கள் வந்து தமிழ்நாட்டில் இடிஞ்சு விழுந்துட்டு தான் இருக்குது. அதை நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம், அதை கடந்து போகிறோம். போன நிதியாண்டு பட்ஜெட்டில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கல்வித்துறைக்குன்னு சொல்லி 2500 கோடி ஒதுக்கீடு பண்ணார். இன்னைக்கு 6000 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காரு. எதுக்குன்னா இந்த கட்டிடங்களை எல்லாம் மறுசீரமைப்பு பண்ணி நல்லபடியாக கட்டி தரணுன்றதுக்காக. அப்போ இந்த 2500 6000 கோடி இதெல்லாம் வந்து எங்கே போகுது? உண்மையிலேயே கட்டிடம் கட்டுறீங்களா, இல்லைன்னா அந்த தொகையை ஃபுல்லாத்தையும் நீங்கள் ஆட்டையை போட்டுறீங்களா? ஆட்டையை போடுறதுனால தானே உங்களுக்கு ஒரு ஸ்கூலில் கூட இன்றைக்கி எங்கள் பகுதியில் இருக்கிற ஸ்கூலில் கூட புதுசாக பில்டிங் கட்டுறாங்களே தவிர ஏற்கனவே இருக்கிற கட்டிடங்களை வந்து மறுசீரமைப்பு பண்ணலை. ஏன்னா மறுசீரமைப்பு பண்ணால் செலவு கம்மியாகும், புதுசாக கட்டினா செலவு அதிகமாகும், அப்போ தான் நம்ம கொள்ளடிக்க முடியும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இதுவே அந்த பள்ளி குழந்தைங்களுக்கு பாதிப்பு இருந்ததுன்னா அதுக்கு எந்த அரசு பொறுப்பேற்கும்? எல்லாத்தையும் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே 6000 கோடி இருக்குது, அங்கே 2500 கோடி இருக்குது, அதுக்கு முந்தின வருஷம் வந்து 1800 கோடி கொடுத்துருக்கோம். கொடுத்தேன் கொடுத்தேன்றீங்களே, எங்கே கொடுத்தீங்க? உங்கள் மாவட்ட செயலர் கொடுத்துட்டீங்களா? இல்லை உங்கள் துறை சார்ந்த அதிகாரிகள் கொடுத்தீங்களா? இல்லை நீங்கள் ஆட்டை போட்டீங்களா? என்ன பண்ணீங்க? இதை தான் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெளிவாக கேட்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மாநிலம் தழுவிய மகளிர் அணிகள் வந்து நிறைய மாவட்ட ஏதே மாவட்டங்களில் டாஸ்மாக் அப்பா கடையில் போயிட்டு அவருடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய புகைப்படத்தை ஒட்டினாங்க. அதில் நிறைய மகளிர் அணியை சார்ந்த சிங்க பெண்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். இதை வன்மையாக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு பாஜக வந்து கண்டிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கைது பண்ணுறதுனால நாங்கள் வந்து சோர்ந்து போயிடுவோம்னு நினைக்காதீங்க. அனைத்து மாவட்டங்களையும் இது தொடரும். நீங்கள் கைது பண்ணிட்டே இருங்க, நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டே இருப்போம். நீங்கள் எப்படி மத்திய அரசாங்கத்தோட திட்டத்தை நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி உல்டா மில்டா வேலை செய்கிறீங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களோட கடை இது, நீங்கள் தான் ஓனர். அதனால் உங்கள் ஸ்டிக்கரை நாங்கள் ஒட்டியே தீர்வுன்றதை ஆணித்தரமாக தமிழக பாஜக சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க பாரதம், வாழ்க தமிழகம், வாழ்க தமிழ்.